அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி மீது ஒரு ஸ்தோத்திரத்தை. இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்வதால் அனைத்து வியாதிகளும் செவ்வாய் கிரகத்தினால் ஏற்பட்ட தோஷங்களும் விலகி சர்வ பாக்கியங்களும் வியாபாரத்தில் லாபமும் உத்தியோகத்தில் லாபமும் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். கல்பத்ருமம் ப்ரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வய மனாமயமேகவக்த்ரம் காத்யாயனீ ப்ரியசுதம் கடிபத்தவாமம் கௌபீனதண்டதரதக்ஷிணஹஸ்தமீடே. கல்பத்ருமம் ப்ரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயமனாமயமேகவக்த்ரம் காத்யாயனீ ப்ரியசுதம் கடிபத்தவாமம் கௌபீனதண்டதரதக்ஷிணஹஸ்தமீடே. இந்த ஸ்துதியை தினமும் பாராயணம் செய்து பயன்பெறுங்கள். இந்த ஸ்தோத்திரம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.